நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ويا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான்: ஓ மினன்னாசி மை யத்தஹிது மின் தூனில்லாஹி அந்தாதை யுஹிப்பூனஹும் க ஹுப்பில்லாஹ் வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹி வலவ் யரல்லதீன ظலமு இது யரவுனல் அதாப அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ வ அன்னல்லாஹ வ அன்னல்லாஹ ஷதீதுல் அதாப். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் அல்லாதவர்களை அவனுக்கு இணையாக வைத்துக்கொண்டு அவர்களை அல்லாஹுவை நேசிப்ப நேசிப்பது போன்று நேசிப்போரும் மனிதர்களில் இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதர்களிலே சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹ் அல்லாதவர்களை அவனுக்கு இணையாக வைத்துக்கொண்டு அல்லாஹுவை நேசிப்பது போன்று நேசிப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்ட மூமின்களோ, அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்டவர்களோ அல்லாஹுவை நேசிப்பதில் உறுதியான நிலை உள்ளவர்கள். இன்னும் இந்த அக்கிரமக்காரர்கள், முஷ்ரிக்குகளான இந்த அக்கிரமக்காரர்களுக்கு பார்க்க முடியுமேயானால் அல்லாஹ் தரக்கூடிய வேதனை எப்படி இருக்கும் என்பதை கண்டுகொள்வார்கள். அனைத்து வல்லமையும் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. நிச்சயமாக அல்லாஹ் தண்டனை கொடுப்பதில் மிகவும் கடுமையானவன் என்பதையும் அவர்கள் கண்டுகொள்வார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். சூரா பக்ராவில் வரக்கூடிய இரண்டாவது அத்தியாயத்தில் வரக்கூடிய நூற்றி அறுபத்தி அஞ்சாவது வசனம். அதாவது மூமின்கள் அல்லாஹுவை நேசிப்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அல்லாஹுவை நேசிப்பது போன்று மனிதர்களில் பலர் அல்லாஹ் அல்லாத மற்ற பொருட்களை அவனுக்கு இணையாக வைத்து கொண்டு அல்லாஹுவை நேசிப்பதை போன்று நேசித்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய அக்கிரமக்காரர்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய வேதனை அதாபு மிக கடுமையாக இருக்கும் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அந்த இணை வைக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கு இந்த உலகத்தில் இணை வைக்கக்கூடிய முஷ்ரிக்குகளான அந்த இணை வைப்புகள் முஷ்ரிக்குகளான முஷ்ரிக்குகளையும் அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய குஃபார்களையும் பற்றி தான் இந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய முஷ்ரிக்குகள், அவனை நிராகரிக்கக்கூடிய குஃபார்கள், இவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே இருந்து கொண்டு பாபர் பள்ளிவாசலை இடித்து தரைமட்டமாக்கி அந்த முஸ்லிம்களுக்கு சொந்தமான பாபர் பள்ளிவாசல் நிலத்தை நீதித்துறை மூலமாக தாங்கள் அபகரித்து கொண்டு அதிலே அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஷிர்கான இணை வைப்பு தளத்தை எழுப்பியது மட்டுமல்லாமல் பாபர் பள்ளிவாசலை இடித்து தரைமட்டமாக்கி அதன் நிலத்தை நீதித்துறை வரை சென்று ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகார பலத்தை பயன்படுத்தி முழுமையாக பள்ளிவாசல் நிலத்தை பாபர் பள்ளிவாசல் நிலத்தை ஆக்கிரமித்து அதில் ஒரு பிரம்மாண்டமான இணை வைப்பு தளத்தையும் ஷிர்கு வைக்கக்கூடிய அந்த ஷைத்தானிய இணை வைப்பு தளத்தையும் உண்டாக்கிவிட்டு மற்றொரு பள்ளிவாசலான ஊபி வாரணாசி காசி வாரணாசியில் இருக்கக்கூடிய அந்த கியான்வாபி பள்ளிவாசலையும் இடிப்பதற்கு தயாராகி கொண்டு அதையும் இடித்து கோயிலாக சிவன் கோயிலாக மாற்றுவதற்கு மற்றொரு இணை வைப்பு ஷைத்தானிய தலமாக உருவாக்குவதற்கு இந்த பாசிச பயங்கரவாத கும்பல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய இணை வைக்கக்கூடிய இந்த கூட்டம், குஃபார்கள் கூட்டம், இந்த முஷ்ரிக்குகள் கூட்டம் தயாராகி கொண்டிருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற காரணத்தினால் தங்களுக்கு தங்களுடைய கையில அந்த ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்ற அந்த ஆணவத்திலே திமிரில அவர்கள் அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய தண்டனை வேதனை எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இன்றல்ல நேற்றல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இணை வைக்கக்கூடியவர்கள் சத்தியத்துக்கு எதிராக, சத்திய இஸ்லாத்துக்கு எதிராக, சத்திய இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மூமின்களுக்கு எதிராக பலவிதமான சூழ்ச்சிகளையும் சதித்திட்டங்களையும் தான் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் சூழ்ச்சியும் சதித்திட்டமும் இந்த உலகத்தில் சில சந்தர்ப்பங்களிலே நிறைவேறினாலும் கூட அதில் அல்லாஹ் மூமின்களுக்கு பல நன்மைகளை வைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டு நாட்களுக்கு முன்பு டெல்லியில அறுநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு மஸ்ஜித் இடித்து தரைமட்டமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த மஸ்ஜித் அறுநூறு ஆண்டுகள் பழமையான மஸ்ஜித், அந்த மஸ்ஜிதுக்குள் இருந்த ஒரு மதரசா அரபி கல்லூரி, அதனோடு இருந்த ஒரு கபர்ஸ்தான், அதாவது பள்ளிவாசல், மதரசா, கபர்ஸ்தான் என்ற மையவாடி, இது எல்லாமே அதிகாரிகளால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு இருக்கிறது. ஆர்எஸ்எஸ்காரர்கள் பள்ளிவாசலை இடித்தார்கள், பாஜக மதவாத கும்பல்கள் இடித்தார்கள் என்றுதான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த மதவாத பாசிச கும்பல்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள், நீதித்துறையில் இருக்கிறார்கள், காவல்துறை, வருவாய்த்துறை போன்ற பல துறைகளில் இருக்கிறார்கள். நாட்டின் பாதுகாப்பாக பாதுகாப்பு அரணாக விளங்கக்கூடிய பாதுகாப்பு துறையிலும் கூட இந்த மதவாத சக்திகள் இருக்கிறார்கள் என்பதை இன்றல்ல நேற்றல்ல பல வருடமாக, ஏறக்குறைய இருபது ஆண்டுகளாக நான் என்னுடைய உரையிலே தொடர்ந்து சொல்லிக்கொண்டு பேசிக்கொண்டு வருகிறேன். பலரும் பல பேச்சாளர்களும், இஸ்லாமிய பேச்சாளர்களும், முற்போக்கு சிந்தனை பேச்சாளர்களும் இதை பேசி கொண்டுதான் வருகிறார்கள். அப்போ இந்த பயங்கரவாத கும்பல் நாட்டின் அனைத்து துறைகளிலும் ஊடுருவி அந்த துறைகளை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு டெல்லியில கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி, இரண்டு நாட்களுக்கு முன்பு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட அறுநூறு ஆண்டுகள் பழமையான மஸ்ஜித் இடிக்கப்பட்ட அதன் பின்னணியில் இவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. டெல்லி பகுதியில் மெஹ்ராலி என்று சொல்லப்படுகிற அந்த டெல்லி பகுதியில் டெல்லி மே மேம்பாட்டு ஆணையம், அதாவது டிடிஏ என்று சொல்லக்கூடிய டெல்லி டெவலப்மெண்ட் ஏஜென்சி என்ற அந்த டெல்லி மேம்பாட்டு ஆணையம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணி அளவில் அந்த பள்ளிவாசலில் வந்து நின்று, அதாவது காவல்துறையோடு பாதுகாப்போடு வந்து நின்று எந்த விதமான முன்னறிவிப்பும் செய்யாமல், எந்த விதமான ஒரு நோட்டிஃபிகேஷனும் வெளியிடாமல் திடீரென்று இதை நாங்கள் இந்த பகுதியை மேம்படுத்த போகிறோம், பள்ளிவாசல் இடையூறாக இருக்கிறதால் இதை நாங்கள் இடிக்கிறோம் என்று சொல்லி அந்த பள்ளிவாசலை இடித்து தரைமட்டமாக ஆக்கியிருக்கிறார்கள். அந்த பள்ளிவாசலுக்குள் இருக்கக்கூடிய பஹ்ருல் உலும் என்ற, அதாவது பஹ்ருல் உலும் என்ற ஒரு அரபிக் கல்லூரி மதரசாவையும் இடித்து இடித்திருக்கிறார்கள். அந்த பள்ளிவாசல், அதாவது அந்த பள்ளிவாசலுக்கு பேர் அகோஞ்சி மஸ்ஜித் என்று சொல்லப்படுகிறது. அதாவது டெல்லி மெஹராலி பகுதியில் இருக்கக்கூடிய அகோஞ்சி என்று சொல்லப்படுகிற அந்த மஸ்ஜித், அந்த மஸ்ஜிதுக்குள் பஹ்ருல் உலும் என்ற மதரசா செயல்படுகிறது. அந்த மஸ்ஜிதுக்கு, அந்த மஸ்ஜிது மஹல்லாவை சார்ந்த மக்கள் மௌத்தாகிவிட்டால் அடக்கம் செய்வதற்கு கபர்ஸ்தான் மையவாடியும் இருக்கிறது. அப்போ அந்த மையவாடி உட்பட மதரசா உட்பட அனைத்தையும் இடித்து தரைமட்டமாக ஆக்கியிருக்கிறார்கள். இந்த செய்தியை, அதாவது இது மீடியாக்களில் பரவலாக வந்த ஒரு செய்தி, அதாவது இப்போ பெரும்பாலான சமூக வலைத்தளங்களில் இந்த செய்தி வீடியோவாக செய்தியாக வந்திருக்கிறது. அந்த பள்ளிவாசலில் இமாமாக இருக்கக்கூடிய, அதாவது பேஷ் இமாம் ஜாகிர் ஹுசேன் என்பவர் அந்த பள்ளிவாசலிலே இமாமாக இருக்கிறார். அவர்தான் இந்த தகவலை பொதுமக்களுக்கு சொல்லியிருக்கிறார். அதாவது இடிக்கப்பட்டதை பொதுமக்களின் பார்வையிலிருந்து மறைக்க குப்பைகளை உன்னிப்பாக அகற்றுவ அகற்றப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது இடிக்கப்பட்டதை பொதுமக்கள் தெரிஞ்சு அது வந்து இஷ்யூ ஆயிடக்கூடாது, அது வந்து பாதிப்பாயிடக்கூடாது, பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி இடித்து தரமட்டமாக்கி அந்த நியூஸ் வெளியே போகாத அளவுக்கு, நாங்கள் மற்ற பகுதிகளுக்கு செல்லாத அளவுக்கு குப்பைகளை சரி செய்கிறோம், அதாவது இந்த பகுதியை நாங்கள் வந்து மேம்படுத்துகிறோம், இந்த பாதையை வந்து நாங்கள் அகலப்படுத்துகிறோம் என்று சொல்லி இந்த ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள். அதாவது இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள் பாசிச கும்பல்கள் செஞ்சால் அது ஒரு பக்கம். அப்போ ஒரு துறை, அதாவது அந்த டெல்லி மேம்பாட்டு ஆணையம் என்று சொல்லப்படுகிற அரசு சம்பந்தப்பட்ட அந்த ஒரு துறையே இந்த வேலையை செய்திருக்கிறது என்று சொன்னால், இந்த டிடிஏ என்ற இந்த துறையால் ஒரு கோயில் மீது கை வைத்து விட முடியுமா? அதாவது இந்துக்கள் வழிபடக்கூடிய அறநூறு ஆண்டு, ஐநூறு ஆண்டு அல்லது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயில், அந்த கோயில் புறம்போக்கு நிலத்தில் இருந்தாலும் சரி, அல்லது பிறருடைய நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டாலும் அந்த கோயிலில் கை வைக்க யாருக்கா தைரியம் இருக்கிறதா? கை வைக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அப்போ அறநூறு ஆண்டுகள் பழமையான பள்ளிவாசலையும் மதரசாவையும் அதுக்குள்ளே இருந்த கபர்ஸ்தானையும் இவர்கள் இடித்து தரைமட்டமாக ஆக்கியிருக்கிறார்கள். இந்த அநியாயக்கார அக்கிரமக்காரர்களின் செயல்களுக்கு எதிராக படைத்த இறைவனான எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தில நாம் கையேந்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கியான்வாபி மஸ்ஜித் பாபர் பள்ளிவாசலுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலையில்தான் இன்று கியாவான்பி கியான்வாபி பள்ளிவாசல் இருக்கிறது. டெல்லியில் உள்ள அந்த மெஹ்ராலி பகுதியில் இருக்கக்கூடிய அகோஞ்சி பள்ளிவாசல் டிடிஏ என்று சொல்லப்படுகிற டெல்லி மேம்பாட்டு ஆணையத்தால் இடித்து தரைமட்டமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இந்த அநியாய செயலை செய்த அநியாயக்காரர்களுக்கு எதிராக நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும். வல்ல இறைவன் இதுபோன்று பள்ளிவாசலை இடிப்பதால், முஸ்லிம்களுக்கு மன உளைச்சல்களை கொடுப்பதால், முஸ்லிம்களின் மீது தாக்குதல் நடத்துவதால் அவர்கள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றியடையப் போவதில்லை. இஸ்லாத்துக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக என்னென்ன அடக்குமுறைகளை இவர்கள் நிகழ்த்தினாலும் அந்த எல்லா அடக்குமுறைகளும் அநீதிகளும் ஒரு நாள் முற்றிலுமாக துடைத்து எறியப்படும். எதிரிகளால் நாம் சோதிக்கப்படுகிறோம் என்று சொன்னால், எதிரிகளால் நாம் அச்சுறுத்தப்படுகிறோம், எதிரிகளால் பல பாதிப்புகளை நாம் சந்திக்கிறோம் என்று சொன்னால் அதிலே அல்லாஹ் நமக்கு பல நன்மைகளை வைத்திருப்பான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு ஈமானிய உறுதியை அதிகமாக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீது, அவனுடைய மார்க்கத்தின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த ஈமானை அதிகப்படுத்துவதற்கும் இந்த அக்கிரமத்தில் ஈடுபட்ட அக்கிரமக்காரர்களுக்கு எதிராகவும் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.